இந்தியாவிற்கு எதற்கு அமெரிக்காவின் நிதி? அதிரடி காட்டும் jaishankar, மிரண்ட அமெரிக்கா! உலகமே எதிர்பார்த்த நிகழ்வு நடந்தது. இந்தியாவில் தேர்தல் வாக்கு சதவிகிதத்தை அதிகரிப்பதற்காக யுஎஸ்ஏஐடி நிதி மூலம் அமெரிக்கா வழங்கி வந்த நிதி ஒதுக்கீட்டை ரத்து செய்வதாக இரண்டாம் முறை அதிபராக பதவியேற்றிருக்கும் டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் அறிவித்தார். மேலும் அமெரிக்காவில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய அவர், அதிக வரி விதிக்கும் இந்தியாவுக்கு எதற்கு யுஎஸ்ஏஐடி நிதியை கொடுக்கணும்? இந்தியாவில் ஆட்சி மாற்றத்தை விரும்புவதற்காகவே பைடன் அரசு இரண்டு புள்ளி ஒரு கோடி அமெரிக்க டாலரை யுஎஸ்ஏஐடி என்ற பெயரில் அந்நாட்டுக்கு வழங்க ஒப்புதல் அளித்திருந்தார் என்று பேசியிருந்தார். இவரது பேச்சை மேற்கோள் காட்டி காங்கிரஸ் மீது பாஜக குற்றஞ்சாட்டி வருகிறது. பாஜக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மால்வியா கூறியதாவது: இந்தியாவில் ஓட்டு சதவிகிதத்தை அதிகரிப்பதற்காக அமெரிக்கா எதற்கு நிதி வழங்க வேண்டும்? இதனால் யாருக்கு பயன்? நிச்சயம் ஆளும் கட்சிக்கு கிடையாது. காங்கிரஸ் மற்றும் அதன் முன்னாள் தலைவர் சோனியா குடும்பத்திற்கு நெருக்கமான அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸின் தொண்டு நிறுவனம் வாயிலாகவே இந்த பணம் வந்திருக்கிறது. தற்போது நம் தேர்தல் கமிஷனின் நம்பகத்தன்மை குறித்து கேள்வி எழுப்பும் காங்கிரஸ் கட்சியே இதை செய்தது. இந்த நிதி நிறுத்தப்படுவதால் நம் தேர்தல் நடைமுறையில் மற்ற நாடுகளின் தலையீடு நிறுத்தப்படும் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த அதிமுக்கிய வெளியுறவு விவகாரம் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar கருத்து கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் கூறியதாவது: ட்ரம்ப் நிர்வாகத்தினரால் வெளியிடப்பட்டிருக்கும் இந்த தகவல்கள் கவலை அளிக்கக்கூடியவையாகும். இந்தியாவில் தேர்தல் முடிவுகள் அல்லது கண்ணோட்டத்தை நிறுவும் உள்நோக்கத்துடன் அவை இயங்கியதாக தெரிகிறது. நமது அரசு அவை குறித்து ஆராய்ந்து வருகிறது. உண்மை வெளிவரும் என்று நம்புகிறேன். அமெரிக்க நிதியுதவி குறித்து பார்த்தீர்களா? அதனை நீங்கள் கையாண்டீர்களா இல்லையா என்பது இங்கே கேள்வி இல்லை. அமெரிக்கா நிதி வரலாற்று ரீதியாகவே இங்கிருந்து வருகிறது. ஆனால் நல்ல நோக்கத்துக்காகவும் நல்ல நடவடிக்கைகளுக்காகவும் அமெரிக்கா நிதி இங்கே அனுமதிக்கப்பட்டது. தற்போது அமெரிக்காவில் இருந்து தீய நோக்கங்களுடன் அது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் வருகின்றது. எனவே நிச்சயமாக அது குறித்து நாம் ஆராய வேண்டும். அதுபோல ஏதாவது நடந்திருந்தால் தீய நோக்கத்துடன் செயல்பட்ட நபர்கள் யார் என்பதை நாடு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்று jaishankar தெரிவித்தார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.